சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? அருணகிரிநாத பெருமான் பாடிய திருப்புகழ். திருப்புகழோட தலைப்பு மாதராசை ஒழிய. வாங்க திருப்புகழுக்குள்ளே போகலாம். நகைத்து உருக்கி விழித்து மிரட்டி நடித்து விதத்தில் அதிமோகம் நடத்து சமத்தி முகத்தை மினுக்கி நலத்தில் அனைத்து மொழியாலும் திகைத்த வரத்தில் அடுத்த பொருட்கை திரட்டி எடுத்து வரவே செய் திருட்டு முளைப்பெண் மருட்டு வலைக்குள் தெவிட்டு கலைக்குள் விழுவேனோ பகைத்த அரக்கர் சிரத்தை அறுத்து படர்ச்சி கருத்த மயிலேறி பனைத்த கரத்தி குணத்த மனத்த பதத்த கனத்த தனமாதை மிகைத்த புணத்தில் இருத்தி அனைத்து வெளுத்த பொறுப்பில் உரைநாதா விரித்த சடைக்குள் ஒருத்தி இருக்க மிருகத்தை எடுத்தோர் பெருமாளே. விரித்த சடைக்குள் ஒருத்தி இருக்க மிருகத்தை எடுத்தோர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலு.